தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இப்படி சம்பவங்கள் நடைபெறுவது தமிழ்நாட்டினுடைய தன்மைக்கு விரோதமானது. தமிழ்நாட்டுக்கென்று ஒரு தன்மை இருக்கிறது. இது உத்தரப்பிரதேசம் அல்ல, இது பீகார் அல்ல, இது டெல்லி அல்ல, இது தமிழ்நாடு. யாருமே நேரடியாக பேசிட மாட்டாங்க. எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா, இதை நாங்கள் ஒருபோதும் ஆதரிக்கவில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா ஆதரிக்கவில்லைன்னு சொல்லிட்டு கடந்து போறது இருக்குல்ல. திமுக அரசில் இப்படி ஒரு சாதி ஆணவ கொலை நடந்திருக்கிறது. அதில் எடப்பாடி பழனிசாமியினுடைய குரல் என்ன? விஜய் கட்சி துவங்கி இருக்கிறார், திமுகவை முழுமையாக எதிர்க்கிறார். விஜய் யார் பக்கம் நிற்கிறார்? விஜய் திருப்பரங்குன்றம் விவகாரத்திலேயே இதே கனத்த மௌனத்தை தானே கடைபிடித்தார். சம்பிரதாய நடவடிக்கைகள் தானே.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கவினோட ஆணவ படுகொலை இன்னைக்கு எல்லாருடைய மனதையுமே உலுக்கக்கூடிய வகையில் நடந்திருக்கு. இது அரசியல் ரீதியாகவும் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. தமிழ்நாட்டில் ஆணவ படுகொலைக்கான தனி சட்டம், அதை கண்டிப்பதற்கும் அதுல யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு உதவுறதுக்கு, தவறு செய்பவர்களை தண்டிப்பதற்குன்னு சொல்லி தனியா ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கைகளும் மீண்டும் வலுப்பெற்றிருக்கிறது. உங்களுடைய பார்வை என்ன?
காலங்காலமாக நடைபெற்று வருகிற சாதி ஆணவ படுகொலைகளை தடுக்க முடியாமல் தமிழ்நாடு இருக்கிறது என்று சொல்வதே ஒரு வெட்கக்கேடான செய்திதான். சமூக நீதி, சமத்துவம் இவையெல்லாம் தலை தோங்கி இருக்கிற தமிழ்நாட்டில் இதை முற்றிலுமாக நிறுத்த முடியாத சூழல் நிலவுகிறது என்று சொன்னால் எங்கே இது தடுமாறி இருக்கிறது என்பதை கண்டறிய வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருப்பதாகவே நான் உணர்கிறேன். அரசு இந்த விவகாரத்தில் முழு கவனத்தையும் செலுத்துகிறது என்பதில் இருவேறு கருத்துக்கு இடமில்லை. ஆனால் தொடர்ச்சியாக இந்த சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. இது ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறுவதில்லை. இது அதிமுக அரசாக இருந்தாலும் சரி, திமுக அரசாக இருந்தாலும் சரி. ஆனால் இதற்கு பின்னால் ஒரு சாதிய கட்டமைப்பு தொடர்ந்து இயங்கி வருகிறது என்று நினைக்கிற போது இந்த சாதிய கட்டமைப்புகளை எங்கே ஒடுக்க முடியவில்லை என்கிற கேள்வி இயல்பாகவே எழுகிறது. நீங்கள் நாயக்கன் கொட்டாய் என்கிற கிராமம் முழுவதுமாக தீயால் கொளுத்தப்பட்டு தீக்கரையாக்கப்பட்டது. அதற்கு என்ன காரணம் என்பதையெல்லாம் கடந்த காலத்தில் நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு காதல் தம்பதியை பிரிப்பதற்கு ஒரு கிராமத்தையே தீ வைத்து கொளுத்துகிற அளவுக்கு சாதி ஆணவ போக்கு என்பது தலைவிரித்து ஆடுகிறது என்று சொன்னால், இதுவும் தமிழ்நாட்டில் நடைபெறுகிறது. பெரியார் உளவிய தமிழ்நாட்டில், பகுத்தறிவு சிந்தனை வியாபித்திருக்கிற தமிழ்நாட்டில், சமூக நீதியும் சமத்துவமும் தலை தோங்குகிற தமிழ்நாட்டில் இது நடைபெறுகிறது என்று சொல்கிற போது உண்மையிலேயே வெட்கி தலைகுனிய வேண்டும் என்றுதான் சொல்லியாக வேண்டும். இப்போது கூட இந்த படுகொலை விவகாரத்தில் கூட நியாயம் கற்பிப்பதற்கு ஒரு நான்கு பேர் வந்து சேருகிறார்களே, எந்த முகத்தை வைத்துக் கொண்டு வந்து சேருகிறார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதெல்லாம் முழுக்க முழுக்க சாதிய வன்மம் நிறைந்த முகங்களாகவே தென்படுகின்றன.
பல சாதிய அமைப்புகள் இதை நியாயப்படுத்துகிற வேலையையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசு ஒரு சட்டத்தை கடுமையாக இயற்றி இதன் மூலமாக இனிமேல் சாதி ஆணவ கொலைகளே தமிழ்நாட்டில் நிகழாது என்பதை உறுதி செய்திட வேண்டும். அதிலும் திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அந்த தார்மீக கடமையும் பொறுப்பும் இருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். நீங்க போலியோ அட்டாக் தமிழ்நாட்டில் முழுவதுமாக ஒழிக்கப்பட்டு விட்டது. இன்னைக்கு வந்து போலியோவால் நான் பள்ளி காலங்களில் பார்த்திருக்கிறேன். என்னுடைய நிறைய நண்பர்கள் போலியோவால் பாதிக்கப்பட்டு இரண்டு கால்களை செயலிழந்து போன நிலையில் வந்து பள்ளியிலே படிக்க வருவார்கள். இப்போதெல்லாம் நீங்கள் போலியோ அட்டாக்கின் மூலமாக யாராவது பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா என்று தேடி தேடி பார்த்தால் தமிழ்நாட்டில் ஜீரோ பர்சன்டேஜ், யாருமே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், போலியோவுக்கு சொட்டு மருந்தை முறையாக கொண்டு செலுத்தியது தமிழ்நாடு. அந்த சொட்டு மருந்தின் மூலமாக இனி பிறக்கப் போகிற குழந்தைகளுக்கு போலியோவே இல்லை என்று சொல்கிற அளவுக்கு இப்போது எப்படி தமிழ்நாட்டில் ஒரு நிலைமை இருக்கிறதோ அதுபோல இனி சட்டங்களை கடுமையாக நிறைவேற்றுவதன் மூலமாக இனி சாதி ஆணவ கொலைகளே இல்லை தமிழ்நாட்டில் என்று சொல்லத்தக்க தமிழ்நாட்டை உருவாக்குவது ஒன்றுதான் உண்மையிலேயே திராவிட மாடல் அரசாக இருக்க முடியும் என்றுதான் நான் கருதுகிறேன். ஒரு இளைஞரும் ஒரு இளம்பெண்ணும் காதலிக்கிறார்கள், அவர்கள் காதலித்து திருமணம் செய்து கொள்கிறார்கள். இதில் எங்கிருந்து இவர்களினுடைய இந்த தலையீடு வருகிறது என்று சொன்னால், நீங்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கிய எங்களுடைய பிள்ளைகளை நாடக காதலின் மூலமாக அழைத்துச் செல்கிறார்கள் என்றெல்லாம் கடந்த காலத்தில் குரல்கள் வந்ததல்லவா? அப்படி என்று சொன்னால் பொருளாதாரத்தை குறிவைத்து நடத்தப்படுவதுதான் அந்த நாடக காதல் என்பதுதானே அதனுடைய பொருள். இங்கே இந்த பெண்ணை விட அந்த தம்பியினுடைய பொருளாதாரம் மேம்பட்ட பொருளாதாரமாக இருக்கிறது. அந்த தம்பி நல்ல பணியிலே இருக்கக்கூடிய தம்பியாக இருக்கிறார். ஒரு மிகப்பெரிய மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றுகிறார். சமூக அந்தஸ்து என்று பார்த்தால் பொருளாதார அடிப்படையில் குறைவில்லை, ஆனால் சாதி ஒன்றுதான் குறையாக இருக்கிறது. அப்ப சாதியை வைத்துத்தான் இந்த கொலையை அரங்கேற்றுகிறார்கள். அதிலும் அந்த கொலை செய்தவரினுடைய பெற்றோர்கள் காவல்துறையினுடைய சார்பு ஆய்வாளர்களாக இருந்தார்கள் என்கிற செய்தி உண்மையிலேயே பேரதிர்ச்சியாக இருக்கிறது. இந்த வழக்கு உண்மையிலேயே சரியான முறையில் தான் நடைபெறுமா? இப்படி காவல்துறையில் இருக்கக்கூடிய சார்பு ஆய்வாளர்களினுடைய மகனே இந்த கொலையை செய்திருக்கிறார் என்று சொன்னால் சார்பு ஆய்வாளர்களுக்கு இதுல என்ன தொடர்பு இருக்கிறது என்றெல்லாம் இரண்டு நாட்களாக செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது, பார்க்கிறோம். அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது, அவர்களும் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிற இந்த நேரத்தில் தமிழ்நாடு அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கிட வேண்டும். இல்லை என்று சொன்னால் இது ஒரு மிகப்பெரிய அவப்பெயரை தமிழ்நாட்டுக்கு தேடி தரும். அரசுக்குன்னுலாம் சொல்லிடக்கூடாது. ஏதோ இந்த அரசுக்கு மட்டும்தான் அந்த கடமை இருக்கிறது மாதிரி, இந்த அரசு மட்டும்தான் இந்த மாதிரியான சாதி ஆணவ கொலைகளை கண்டும் காணாமல் போய்விட்டது போலவும் பேசுவது என்பது சரியாக இருக்காது. இது காலங்காலமாக நடைபெற்று வருவதுதான். நான் அதனால தான் சொன்னேன், அந்த நாயக்கன் கொட்டாய் கிராமத்திலிருந்து எப்படி இந்த சாதி ஆணவ போக்கு என்பது வேர் பிடித்தது என்று சொல்லி. அப்படி பார்க்கிற போது தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இப்படி சம்பவங்கள் நடைபெறுவது தமிழ்நாட்டினுடைய தன்மைக்கு விரோதமானது. தமிழ்நாட்டுக்கென்று ஒரு தன்மை இருக்கிறது. இது உத்தரப்பிரதேசம் அல்ல, இது பீகார் அல்ல, இது டெல்லி அல்ல, இது தமிழ்நாடு. தமிழ்நாடு இப்படித்தான் இயங்குகிறது என்கிற கோட்பாட்டோடு இயங்குகிற மாநிலம். இந்த மாநிலத்திலேயே இப்படி நடைபெறும் என்று சொன்னால் இது வேறு மாநிலங்களுக்கு வேறு விதமான வழியை காட்டிவிடும். எனவே இது இரும்பு கரம் கொண்டு கொடுக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. அரசு நிச்சயமாக செய்யும் என்றுதான் நான் நம்புகிறேன்.
இப்ப அரசியல் ரீதியா பார்க்கும்போதும் மற்ற பிரச்சனைகளுக்கு உடனுக்குடன் அறிக்கை கொடுக்கக்கூடிய தலைவர்கள் இந்த விஷயத்த அமைதியா இருக்காங்க. இது இதுல வாக்கு வங்கி அரசியலை பாக்குறாங்களா? எதனால இந்த அமைதி இருக்கு?
இல்ல, சாதிய கூறுகள் இருக்குல்ல, அது ஆங்காங்கே ஒரு லாபியை செய்து கொண்டே இருப்பதாகத்தான் நான் கருதுறேன். இது இந்த சாதி அந்த சாதினா நான் எந்த சாதியை குறிப்பிட்டு பேச விரும்பல. எல்லா சாதிக்கும் ஒரு கணிசமான வாக்கு வங்கி என்று ஒன்று இருக்கிறது. எல்லா சாதியினரும் எல்லா கட்சியிலும் அங்கம் வகித்து ஒரு லாபி செய்யக்கூடிய வேலையை செய்கிறார்கள். இது வந்து இந்த இடைநிலை சாதிகளாக இருக்கக்கூடிய எல்லா சாதிக்கும் பொருந்தும். அது முக்குலத்தோராக இருந்தாலும் சரி, நாடாராக இருந்தாலும் சரி, வன்னியராக இருந்தாலும் சரி, எல்லா கட்சிக்குள்ளும் இவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கென்று ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது. அந்த வாக்கு வங்கி சிதிலமடையாமல் அரசியல் கட்சிகளுக்கு வந்து சேர வேண்டும் என்கிற பார்வை அரசியல் கட்சிகளுக்கு இருக்கிறது. நீங்க தேர்தல் கணக்கிட்டு பார்த்தால் எல்லா வாக்குகளும் தான் தேவைப்படுகிறது. அப்ப இதுல இன்னொரு கேள்வி இருக்கு. அரசுக்கு என்ன கடமை இருக்குங்கிறத தாண்டி அரசியல் கட்சிகளுக்கு இதுல என்ன கடமை இருக்கு? அரசியல் கட்சிகள் இதில் எந்த பணியை முன்னெடுக்கிறார்கள்? யாருமே நேரடியாக பேசிட மாட்டாங்க. எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா, இதை நாங்கள் ஒருபோதும் ஆதரிக்கவில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா ஆதரிக்கவில்லைன்னு சொல்லிட்டு கடந்து போறது இருக்குல்ல, அது ஒரு சந்தர்ப்பவாத நடவடிக்கைன்னு நான் நினைக்கிறேன். நீங்க கடந்து போகாமல் உங்கள் கட்சியின் மூலமாகவே இதை தடுத்து நிறுத்துவதற்கு ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துகிறீர்களா? ஒரு இணக்கம் உருவாவதற்கு காரணமாக எதையாவது நீங்கள் முன்னெடுக்கிறீர்களா என்று கேட்டால் அது இல்லை. அந்தந்த நேரத்துக்கு பிரச்சனையை அட்ரஸ் பண்றது, மீடியால வந்து பேசுறது, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை போய் பார்க்கறதுங்கிறது ஒரு சராசரி அரசியல். அந்த அரசியலை மட்டும்தான் அரசியல் கட்சிகளே செய்கின்றனவே தவிர, இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், ஒரு சமூக நல்லிணக்கத்தை உருவாக்க வேண்டும், சாதிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு இடமளிக்க கூடாது என்று பொறுப்புணர்ந்து அரசியல் கட்சிகள், எந்த அரசியல் கட்சியாவது செயல்படுதா? இல்லையே. பாதிக்கப்பட்டவன் யார், என்ன சாதி என்பதை தெரிந்து கொண்டு அந்த சாதி சார்ந்த அமைப்பு தானே முதல்ல களத்துல வந்து நிக்குது.
அதே அமைப்பு வேறு சாதியாக, இப்ப இறந்து போயிருக்கிற தம்பி ஒரு குறிப்பிட்ட சாதி, உடனே அந்த சாதி அமைப்பு களத்துக்கு வர்றாங்க. ஆனா பாதிக்கப்பட்ட தம்பி இன்னொரு சமூகமாக இருந்திருந்தா எந்த சமூகமாக இருக்கிறார்களோ அந்த சமூக அமைப்பு களத்துக்கு வர்றாங்க. அப்ப ஏனைய அமைப்புகளினுடைய நிலை என்ன? இப்ப அஜித் குமார் லாக்அப் டெத்ல இறந்து போனாரு. அஜித் குமார் சாதியை சேர்ந்திருக்கிற சாதி சங்கத்தை நடத்துகிற ஒருவர் அங்கேயே வந்து உட்கார்ந்து இருக்கிறாரே, எல்லா தலைவர்கள் வந்தாலும் பக்கத்திலேயே நின்று கொண்டிருக்கிறாரே, அவரை வேறு எந்த பிரச்சனையிலாவது நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? வேறு எந்த பிரச்சனையையாவது கையில் எடுத்து அவர் போராடி இருக்கிறாரா? இல்ல. அப்ப எங்கிருந்து அஜித் குமாருக்கு மட்டும் அங்க ஒரு பிரையாரிட்டி கொடுத்து வர்றாங்கன்னா அவர் சார்ந்து இருக்கிற அந்த சாதி. இங்க பிரச்சனையே சாதியின் அடிப்படையில் தான் பேசப்படுவதாக ஒரு கட்டமைப்பை இந்த இடைநிலை சாதியை சேர்ந்திருக்கிற சாதி கட்சிகளும் சாதி அமைப்புகளும் செய்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர் யார், என்ன சாதி, பாதிப்பை ஏற்படுத்தியவர் யார், என்ன சாதி, இப்படி பார்த்து தானே களத்திலே வந்து நிற்கிறார்கள். இது ஒரு மோசமான நடவடிக்கை என்றுதான் நான் பார்க்கிறேன். இதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக உருமாறி அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தி விடுகிறது. இயல்பாகவே நீங்க வந்து இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணணும்னு ஒரு கட்சி நினைக்கும். ஆனா அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய இடைநிலை சாதியை சேர்ந்திருக்கிற வேற வேற பிரமுகர்கள், இல்ல தலைவரே இதை பேசணும்னா எட்டாயிரம் ஓட்டு இந்த தொகுதியில இருக்கு, எண்பதனாயிரம் ஓட்டு இந்த பார்லிமெண்ட்ல இருக்கு, இங்க எவ்வளவு ஓட்டு இருக்கு, இதெல்லாம் நமக்கு வந்து செட்பேக் ஆயிடும் அப்படிங்கிற அந்த பாயிண்ட்ஸை எடுத்து கொடுக்கிற இடத்துல அந்த சாதியை சேர்ந்த ஒருவர் இருக்கிறார். எல்லா கட்சிக்கும் தான் சொல்றேன் நான். எல்லா கட்சியிலும் இப்படி ஒரு லாபி நடக்கிற போது அரசியல் கட்சிகள் இதில் முழு கவனம் செலுத்துகிறதா அப்படின்னு கேட்டா, இந்த விஷயத்துல ஏன் நம்ம போய் ஒரு கருத்தை சொல்லி ஒரு சிக்கலை உருவாக்கணுங்கிற கருத்து எல்லா கட்சிகளுக்கும் இருக்கு. இது ஒரு மோசமான போக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அதுவும் தமிழ்நாடு மாதிரியான முற்போக்கு மாநிலங்களில் இது அறவே நிறுத்தப்பட வேண்டும். அதுல ஒரு விஷயம் திமுகவை பாராட்டி தான் சார் ஆகணும். திமுக இந்த மாதிரியான விவகாரங்களில் ஓரளவு நியாயமாக நடந்து கொள்கிற, நூறு விழுக்காடு நியாயம்னு நான் வந்து சப்பக்கட்டு கட்ட விரும்பல, ஓரளவு நியாயமாக நடந்து கொள்ளும். ஏன்னா ஒரு சமூக நீதி இயக்கமாக இருக்கிற காரணத்தால் அந்த கட்சி இந்த மாதிரியான விஷயங்களில் ரொம்ப கன்சர்னா இருக்காங்க. பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் இருக்கிறார்கள், பாதிப்பை ஏற்படுத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதில் களத்தில் இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக நான் சொல்றேன், இந்த ஒரு விவகாரத்துல மட்டும் இல்ல, தொடர்ச்சியாக மற்ற கட்சிகளினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது? இப்ப ஒண்ணு வேணாம், பாரதிய ஜனதா கட்சி இந்துக்களுக்காக தானே நீங்க அரசியல் செய்றீங்க. இறந்து போன தம்பி இந்துவா இல்லையா? நீங்க அந்த தம்பிக்காக என்ன பேசியிருக்கீங்க? பாரதிய ஜனதா கட்சியினுடைய குரல் என்ன? அப்ப யாருக்காக நீங்க அரசியல் பண்றீங்க? இப்ப நீங்க சொல்கிற செய்தி இந்துக்களுக்காக நாங்கள் அரசியல் செய்கிறோம் என்று சொல்லி, ஆனா என்ன செய்றீங்க நீங்க? உங்களுடைய அரசியல் என்னவாக இருக்கிறது? சரி, திமுக அரசு எதை செய்தாலும் குறை சொல்கிற எடப்பாடி பழனிசாமி, திமுக அரசில் இப்படி ஒரு சாதி ஆணவ கொலை நடந்திருக்கிறது, அதில் எடப்பாடி பழனிசாமியினுடைய குரல் என்ன?
எடப்பாடி பழனிசாமி என்னவாக செயல்படுகிறார் இந்த விவகாரத்தில்? அவருடைய குரல் யார் பக்கம் நிற்கிறது? ஏதாவது கருத்து இருக்கா? ஏதாவது அழுத்தமான பதிவுகள் இருக்கா அவரிடமிருந்து? ஒன்றுமில்லை. அப்ப திமுக அரசே தவறு செய்தாலும் கூட சாதி விவகாரமாக இருந்தால் அதில் நான் தலையிட மாட்டேன் என்று சொல்கிற ஒரு பிரதான அரசியல் கட்சி இங்கே எதிர்கட்சியாக இருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு ஒரு மோசமான சூழல். இன்னொன்று, விஜய் கட்சி துவங்கி இருக்கிறார், திமுகவை முழுமையாக எதிர்க்கிறார். விஜய் யார் பக்கம் நிற்கிறார்? விஜய் திருப்பரங்குன்றம் விவகாரத்திலேயே இதே கனத்த மௌனத்தை தானே கடைபிடித்தார், சம்பிரதாய நடவடிக்கைகள் தானே. ஏனைய விவகாரங்களில் நீங்கள் வீதிக்கு வருகிறீர்கள். இந்த சாதி ஆணவ கொலைகளின் போது உங்களுடைய குரல் என்னவாக இருக்கிறது? யாருடைய பக்கம் நீங்கள் நிற்கிறீர்கள்? யாராவது ஒரு ஸ்டாண்ட் எடுங்க. ஒண்ணு பாதிப்பை ஏற்படுத்தியவர்கள் பக்கம் நில்லுங்க, இல்ல பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நில்லுங்க. ரெண்டுமே ஸ்டாண்டு தான், நியூட்ரலா நின்றக்கூடாது. அதுதான் தவறே தவிர இரண்டு பக்கத்துல யார் பக்கம் வேணுமோ நில்லுங்க, மக்கள் முடிவு செய்யட்டும் உங்களுடைய நிலைப்பாடு சரியா தவறான்றது. ஆனா யார் பக்கமுமே நான் நிற்க மாட்டேன், என்னுடைய குரலே இருக்காது என்று சொல்வது இந்த மாதிரியான சாதிய கூறுகளை இன்னும் மேலும் மேலும் வலுவடைய செய்வதற்கான வேலையாகத்தான் இருக்குமே தவிர இதை முடித்து வைப்பதற்கோ அல்லது இந்த பிரச்சனை போன்று இனிமேல் ஒரு பிரச்சனை உருவாகாமல் இருப்பதற்கோ அரசியல் கட்சிகள் பொறுப்புணர்ந்து செயல்படுகிறதா? நீங்க கேட்ட கேள்வி சரி, அரசியல் கட்சிகள் அந்த பொறுப்புணர்ந்து செயல்படுவதில்லை. இது எல்லா கட்சிக்கும் பொருந்தும். அண்ணா சொல்வார், opposition party is a shadow government சொல்வார். ஒரு நிழல் அரசாங்கத்தை நடத்துகிற வல்லமையை பெற்றிருக்கிற அமைப்பு எதிர்கட்சி. அந்த எதிர்கட்சிக்கு தலைவராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவைக்குள் என்ன வாயில கொழுக்கட்டையா வச்சிருந்தாரு? நீங்க சட்டப்பேரவைக்கு வந்தாதான் வெளிநடப்பு செய்யறதுலயே குறியாக இருக்கிறீங்களே. என்னைக்காவது ஒரு நாள் சட்டப்பேரவையில் நீங்கள் இந்த சாதி ஆணவ கொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று வலுவான குரலை பதிவு செஞ்சிருக்கீங்களா? நீங்களே ஒரு சாதிய கட்டமைப்புக்குள் தானே இயங்குறீங்க. அதிமுக என்கிற ஜனரஞ்சகமான கட்சியை, எல்லோருக்குமான கட்சியை கொங்கு பகுதியினுடைய கட்சியாக மாற்றிய பெருமை உங்களுக்கு தான் உண்டு. நீங்க மறந்துடக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி தன்னை கொங்கு பகுதியினுடைய பிரதிநிதியாகவே தான் அடையாளப்படுத்தி கொண்டு அரசியலை நகர்த்துகிறார். அவர் இப்போது துவங்கி இருக்கிற அந்த பயணம் ஒண்ணு இருக்குல்ல, பஸ்ல புறப்பட்டு போறாருல மைக் செட்டை மாட்டிக்கிட்டு, அந்த பயணத்தை கூட கொங்கு பகுதியை மையப்படுத்தி தான் துவங்கினார் அவரு. அப்போ அவரே ஒரு கட்டமைப்புக்குள் நின்று கொண்டு திமுகவை குறை சொல்கிறாரே, நீங்கள் என்ன செய்தீர்கள்? திமுக தவறு செய்து சார். ஆமா சார், திமுக சட்டம் இயற்றாம இருந்தது தவறுதான். நீங்க என்ன அழுத்தம் கொடுத்தீங்க? கூட்டணி கட்சிகளினுடைய குரல் இல்லையேன்னு சொல்றீங்களே தவிர எதிர்கட்சியான உங்களுடைய குரல் எங்கே போனது? உங்களுடைய குரல் வலுவாக ஒலிக்காமல் போனதற்கு காரணம் என்ன? உங்களை சுற்றி இருப்பவர்கள் வருத்தப்படுவார்கள் என்று நினைக்கிறீங்களா? கொங்கு பகுதியில உங்களோடு இருக்கக்கூடிய உங்களுடைய உறவினர்கள் வருத்தப்படுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சார் ஒரு நிமிஷம். இயக்குனர் ப ரஞ்சித் நேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு இந்த விவகாரத்தையொட்டி. அதுல திமுகவையும் திமுகவின் கூட்டணி கட்சிகளையும் கண்டிக்கிறேன்னு சொல்றார். காரணம், இந்த ஆணவ படுகொலை சட்டம், அதை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யாத திமுகவையும் அதுக்கு அழுத்தம் கொடுக்காத திமுக கூட்டணி கட்சிகளையும் நான் கண்டிக்கிறேன்னு சொல்றாரு.
அண்ணன் ரஞ்சித்து இந்த இடத்துல சாதியாகத்தான் வெளிப்படுறார். நீங்க ஆம்ஸ்ட்ராங்கினுடைய படுகொலை நடந்தது இல்ல, நாங்க எத்தனை லட்சம் பேர் சென்னையில இருக்கோம்னு பேசினாரு, அது சரியான பேச்சா? நீங்க ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டு விட்டார், அந்த படுகொலைக்கு நியாயம் கேளுங்க. ஆனா நாங்க எத்தனை பேர் இருக்கோம் தெரியுமா அப்படிங்கிற எண்ணிக்கை இருக்குல்ல, அது வந்து என்னவாக இருக்குன்னா, நீங்க சாதியாக ஒன்றிணைந்து சாதியாக இந்த ஒருமுகப்படுத்துகிற வேலையை செய்றீங்கன்றதுதான். நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கணும். நூக்கன் கார்னர் இதுல பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு சின்ன பொறிதான் ஒரு தீ ஜுவாலையை உருவாக்கும். நீங்க பேசுகிற பேச்சு எப்படிப்பட்ட பேச்சாக இருக்கிறது? நான் உண்மையிலேயே உங்களுடைய குரலுக்கு மதிப்பளிக்கிறேன். நீங்க ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய குரலாக ஒலிக்கிறீர்கள். திரையில் மணிரத்னமும் பாலச்சந்தரும் ஒலித்துக் கொண்டிருந்த குரல் இப்போது ரஞ்சித்தின் பக்கமும் மாரி செல்வராஜின் பக்கமும் வந்திருக்கிறது என்பது ஒரு பெரியாரை பின்பற்றக்கூடியவனாக எனக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சி தான். நசுக்கப்பட்டவர்களுடைய குரல் ஒலிக்கப்படுது, நசுக்கப்பட்டவர்களுடைய குரல் திரையின் மூலமாக உலகுக்கு எடுத்து வரப்படுது. அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்தே இல்லை. ஆனா நீங்க என்னவாக ஒரு பிரச்சனையில வெளிப்படுறீங்க, நீங்க எந்த சமூகத்தை சார்ந்திருக்கீங்களோ அந்த சமூகத்தை சார்ந்தவராகவே வெளிப்படுறீங்க. இன்னொன்னு, அரசு இந்த விஷயத்தில் தவறு செய்திருக்கிறது என்று நீங்கள் கருதுவீர்களே ஆனால், கூட்டணி கட்சிகள் தவறு செய்திருக்கிறது என்று கருதுவீர்களே ஆனால், நீங்கள் ஒரு முறையான அழுத்தத்தை கொடுத்திருக்கிறீர்களா? நீங்க இந்த அரசுக்கு என்ன பரிந்துரையை சொல்றீங்க? நீங்க வெறும் விமர்சனத்தை வைக்கிறீங்க. ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை என்ன அரசு செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அரசு இந்த கடுமையான சட்டத்தை கொண்டு வராமல் போனது தவறுதான். ஏன் இன்னும் கொண்டு வராம இருக்காங்கிறது தான் என்னுடைய கேள்வியுமே கூட. ஆனா ஏதோ ஒரு இடத்தில் நீங்களும் தவறு செய்கிறீர்கள் என்பதை உணர வேண்டும். நீங்களும் ஒரு வகையில் கூறுதிட்டுகிற வேலையை செய்றீங்கிறத உணரணும். அது யாருடைய குரலாக இருந்தாலும் சரி. ஆனா இப்ப என்ன ஆயிரும்னா, இதை நான் சொல்வதன் மூலமாக ஏதோ ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய குரல் வலிமையாக ஒலிக்க கூடாதுன்னு சொன்னது போல அது அல்ல. ஒடுக்கப்பட்ட மக்களின் பக்கம் நிற்கிறோம், தாழ்த்தப்பட்ட மக்களின் பக்கம் நிற்கிறோம், அதுல மாறுபட்ட கருத்துக்கு இடமில்லை. ஆனால் இங்கே அணி திரட்டுகிற வேலை இருக்குல்ல, அது சாதியின் பெயரால் அணி திரட்டப்படுகிற போது, அது ஒரு மதத்தின் பெயரால் அணி திரட்டப்படுகிற போது, எதிர்தரப்புல இருக்கிறவங்களும் அணி திரண்டு வருவது இயல்பாகத்தானே இருக்கும். அப்ப அது எப்படி சரியாக இல்லைன்னு நீங்க சொல்லிட முடியும்? இங்கே விவகாரங்கள் எதன் அடிப்படையில் உருவாகிறது என்பதை மையப்படுத்தித்தானே நீங்க என்ன பக்குவப்படுத்துற வேலையை நீங்க செஞ்சிட்டீங்க. நீங்க பக்குவப்படுத்துகிற வேலையை செய்யாமல் நீங்களே ஒரு சாதிய கூறாக பேசுவது, வெளிப்படுவது என்பது இந்த பிரச்சனையினுடைய இன்னொரு பக்கம். அந்த பக்கத்தில் நின்று நீங்கள் பேசிவிட்டு இங்கே வந்து அரசை குறை சொல்வது என்பது நியாயமில்லை. ஆனா அரசு உடனடியாக சட்டம் இயற்றணும்ன்றதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. நிச்சயமாக அரசு கடுமையான சட்டத்தை வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எதிர்பார்ப்பு. நிச்சயமாக அரசு அதை செய்யும் என்று நான் நம்புகிறேன்.
நன்றி சார்.